ஹாய், தனிஷ் வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரும்போது அவனுக்கு கொஞ்சம் ஹேர் கட்டிங் வேலைலாம் இருந்தது. அதெல்லாம் சூப்பராக முடிச்சாச்சு. ஏன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம், அதனால நம்ம ஆளை பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் முகப்பத்கா சர்பத், அப்புறம் பானிபூரி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன். டின்னருக்கு வந்துட்டு தோசை சிக்கன் கிரேவின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம செஞ்சதை நம்மளே சாப்பிடலாம் எப்படி, அதனால லபக்குன்னு ஒன்று எடுத்து வாயில் போட்டாச்சு. இன்றைக்கி வந்துட்டு பாலான்னு சொல்லி ஒருத்தங்க இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரோ டீ பவுடரோ ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு. ரொம்ப நல்லா இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலான்னு சொல்லுவேன். டீ பவுடர் வந்துட்டு மஸ்ட் ட்ரை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு எப்போயாவது சமைக்க சோம்பேறித்தனமாக இருக்கும்போது நான் வந்துட்டு ஆப்ஷனில் வச்சுருப்பேன். இந்த கோட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 999க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு 300 mlக்கு சிக்னோரா வேரில் ஒரு பாக்ஸ் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு 599க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 50 ருபீஸ் வந்துட்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு தனிஷு காலை அபாக்கஸ் கிளாஸ் இருந்தது, அதனால எல்லா ஒர்க்கையும் முடித்து நம்மளை பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டாச்சு.